Welcome to The Short Truth, unveiling history, one short video at a time.
இந்த உலகத்துல நல்லவங்க தோற்கற மாதிரி நாம பல நேரம் பார்த்திருக்கோம். நான் யாருக்கும் கெடுதல் நினைக்கல, நான் உண்மையா தான் இருந்தேன், நான் ஃபேரா தான் நடந்தேன். ஆனா முடிவுல இழப்பு, அவமானம், தோல்வி. அப்ப மனசுக்குள்ள ஒரு கேள்வி வருது: இந்த உலகத்துல நல்லவனா இருக்கிறது போதாதா, அல்லது புத்திசாலியா இருக்கணுமா? இந்த கேள்விக்கு இந்திய வரலாறு கொடுக்கிற மிகப்பெரிய பதில் கிருஷ்ணன். சிலர் சொல்லுவாங்க, கிருஷ்ணன் மேனிப்புலேஷன் பண்ணினார், அவர் ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணினார், அவர் ரூல்ஸ உடைச்சார். ஆனா சிலர் சொல்லுவாங்க, அவர் தர்மாவின் மாஸ்டர், அவர் மனித மனச புரிஞ்சவன், அவர் சிச்சுவேஷனை கண்ட்ரோல் பண்ண ஜீனியஸ். இப்போ நம்ம கேள்வி ஒன்னே ஒண்ணுதான்: கிருஷ்ணன் மேனிப்புலேட்டரா அல்லது மாஸ்டரா? பார்ட் 1. மேனிப்புலேஷன் உண்மையா கெட்டதா? மேனிப்புலேஷன்னா உடனே நம்ம மனசுல வர்றது பொய், ஏமாற்றம், சூழ்ச்சி, சுயநலம். ஆனா சைக்காலஜி சொல்றது வேற. மேனிப்புலேஷன்னா மற்றவர்களின் முடிவை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது. அப்போ ஒரு டாக்டர் பேஷண்ட் சர்ஜரிக்கு கன்வின்ஸ் பண்றது மேனிப்புலேஷனா? இல்ல. ஒரு டீச்சர் மாணவனை மோட்டிவேட் பண்றது மேனிப்புலேஷனா? இல்ல. அப்ப ப்ராப்ளம் எங்க? இன்டென்ஷன். சுயநலத்துக்காக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணினா அது மேனிப்புலேஷன். பொது நலத்துக்காக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணினா அது மாஸ்டரி. இந்த டிஃபரன்ஸ புரிஞ்சவன் தான் கிருஷ்ணன். பார்ட் 2. கிருஷ்ணன் ரூல்ஸ் உடைத்தாரா? மகாபாரதத்தை சூப்பர்ஃபிஷியலா பார்த்தா, ஆம், கிருஷ்ணன் ரூல்ஸ் உடைத்தார். பீஷ்மரை வீழ்த்த ஷிகண்டி, துரோணரை வீழ்த்த பொய், கர்ணனை ஆயுதமில்லாத போது அட்டாக், துரியோதனனின் துடை மீது அடித்த ஸ்ட்ரைக். இதெல்லாம் ஃபேரா? இல்ல. ஆனா கிருஷ்ணன் கேட்கும் கேள்வி வேற: இந்த ரூல்ஸ் யார் ஃபாலோ பண்ணாங்க? துரியோதனன் ஃபேரா நடந்தானா? சகுனி டைஸ் கேம்ல சீட் பண்ணலையா? திரௌபதிய சபால அவமானப்படுத்தலையா? அபிமன்யுவை ஏழு பேரு சேர்ந்து கொல்லலையா? அதர்ம ரூல்ஸ வெப்பனா யூஸ் பண்ணும்போது தர்மா விஸ்டம வெப்பனா யூஸ் பண்ணும். அது மேனிப்புலேஷன் இல்ல, survival intelligence. Krishnan and human psychology. கிருஷ்ணனோட மிகப்பெரிய ஆயுதம் சுதர்சனா இல்ல, ஹியூமன் மைண்ட். அர்ஜுனன். அர்ஜுனன் கவர்டு இல்ல, அவனுக்கு confusion, fear, attachment, moral paralysis. Krishnan என்ன பண்ணினார்? கத்தல, ஆணையிடல, த்ரெட்டன் பண்ணல. அவர் கேள்வி கேட்டார்: நீ யார்? உன் கடமை என்ன? இந்த பயம் உன்னுடையதா அல்லது உன் அட்டாச்மெண்டா? Coaching, not manipulation. கர்ணா. கிருஷ்ணனுக்கு தெரியும், கர்ணனை லாஜிக்கா கன்வின்ஸ் பண்ண முடியாது. அவன் லாயல்ட்டிக்கு அடிமை. அதனால ஃபோர்ஸ் பண்ணல. அவன் கிளாரிட்டியை டெஸ்ட் பண்ணினார். நீ தர்மாவுக்கா லாயல் அல்லது ஃப்ரெண்ட்ஷிப்புக்கா? கர்ணன் சூஸ் பண்ணினான். அதுக்கு பிறகு Krishna stepped back. That is mastery. Duryodhanan. Krishnan peace mission போனார். ஐந்து கிராமம் கொடு. துரியோதனன் சொன்னான், நீடல் டிப் அளவுக்கு கூட இல்லை. அந்த இடத்துல கிருஷ்ணன் ஃபைட் பண்ணல.
ஈகோ உள்ள இடத்துல விஸ்டம் ஈவன் காட கூட நிறுத்திடும். Ethics versus reality. எத்திக்ஸ்னா ரிஜிடிட்டி இல்ல. Ethics is equal to responsibility. ஒரு பாம்பு வீட்டுக்குள்ள வந்தா நீ எத்திக்ஸ் பேசுவியா? இல்ல, ஆக்ட் பண்ணுவ. மகாபாரதா வார் ஃபேர் ஃபைட் இல்ல, it was necessary fight. Krishnan knew one brutal truth: clean hands with wrong outcome are dirtier than dirty hands with right outcome. ஆஃபீஸ்ல சைலண்ட் ஹானஸ்டி போதுமா? ஃபேமிலியில ட்ரூத் வித்தவுட் டைமிங் ஹீல் பண்ணுமா? லீடர்ஷிப்ல ஐடியலிசம் வித்தவுட் ஸ்ட்ராட்டஜி வின் பண்ணுமா? Krishna teaches, be ethical, but don't be naive. Geetha war பத்தி இல்ல, டிசிஷன் மேக்கிங் பத்தி, பிரஷர்ல கிளாரிட்டி பத்தி, அட்டாச்மெண்ட்டை டிரான்சென்ட் பண்ணுவது பத்தி. Do your duty without ego, without fear. இது மேனிப்புலேஷன் இல்ல, இன்னர் மாஸ்டரி. மேனிப்புலேஷன்னா சுயநலம், பிறருக்கு சேதம். கிருஷ்ணன் மேனிப்புலேட்டர் இல்லை. மாஸ்டரினா மனித மனசை புரிதல், லீஸ்ட் டேமேஜ் பாத், தர்மாவை ப்ரொடெக்ட் பண்ணுதல். Krishnan is the ultimate master. Krishnan சூழ்ச்சி செய்யல, அவர் சூழ்நிலையை வென்றார். இந்த வீடியோ உங்களை திங்க் பண்ண வச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இந்த கருத்து இன்னொருவருக்கு பயனாகும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. கிருஷ்ணன் மேனிப்புலேட்டரா, மாஸ்டரா? உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் இப்படிப்பட்ட டீப் கான்டென்ட்டுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.